வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நீங்க TNPSC Group 4 exam படிக்கிறவங்களா இருந்தா யாருமே சொல்லாத ஒரு ரகசியம் தான் சொல்ல போறேங்க. 14 Group 4, 14 Madras high court exam, 16 Group 4, 19 Group 4, 18 Group 4, இந்த எக்ஸாம் எல்லாமே ஸ்கூல் புக்கில் பர்டிகுலராக ஒரு பேராகிராஃப்லேருந்து திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க. நம்ப முடியல, நீங்களே பாருங்க ப்ரூஃபை. 2014 குரூப் 4ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். என்னன்னா, சரியான விடையை கண்டறி, தில்லையடி வெள்ளியம்மை குறித்து காந்தியடிகள் அப்படின்னு கொடுத்துட்டான். அதுக்கு ஆன்சர் நம்பிக்கை தான் வெள்ளியம்மையின் ஆயுதம் அப்படின்னு கொடுத்துருக்கான். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல தில்லையடி வெள்ளியம்மை அப்படின்ற சாப்டர்லயே கொடுத்துருக்கான். அந்த லைனை நானே எடுத்துட்டு வந்திருக்கேன், நீங்களே பாருங்களேன். நம்பிக்கை தான் அவரின் ஆயுதம் என்று தில்லையடி வெள்ளியம்மை குறித்து இந்தியன் ஒப்பீனியன் இதழில் காந்தியடிகள் எழுதினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டா? அப்போ இந்த பாயிண்ட் கரெக்ட். இதுக்கு அடுத்தது 2014 மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சியில் நடத்துவாங்க. இதுவும் Group 4 syllabus தான். இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா, தன்னம்பிக்கை தான் வெள்ளியம்மையின் ஆயுதம் என்றவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு ஆன்சர் காந்தியடிகள். ஆக்சுவலி அடுத்த லைன்லேயே இருக்கு பாருங்க. அப்போ இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லைன் வந்து 2014 குரூப் 4ல, செகண்ட் லைன் வந்து பாத்தீங்கன்னா எது 2014 மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம். கரெக்ட் தானே? சூப்பர். அதுக்கு அடுத்த கொஸ்டின் பாருங்க. 2018 Group 2 கொஸ்டின். தில்லையடி வெள்ளியம்மை தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியுள்ளார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் இந்தியன் ஒப்பீனியன். இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது பாருங்க, அதே லைன்ல இருக்கு பாத்தீங்களா, இந்தியன் ஒப்பீனியன். ஸோ 3 எக்ஸாம் கொஸ்டினும் ஒரே லைன் தான். கரெக்டுங்களா? புரியுதா? சூப்பர். இப்ப அடுத்தது பாருங்க, 2016 குரூப் 4ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் எந்த நூல்ல கூறினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் தென்னாப்பிரிக்காவின் சத்தியாகிரகம். இது வந்து 2016 Group 4. சரியா? இது எங்க இருக்குதுன்னா இப்ப நம்ம பார்த்தல அடுத்த லைன் பாருங்க. இது ஃபர்ஸ்ட் லைன்ல 3 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அடுத்த லைன்ல பாருங்க, தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் வெள்ளியம்மை பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம் என்ற நூல்ல குறிப்பிட்டிருக்காரு. டைரக்டா அப்படியே கேட்டிருக்கானா. அடுத்தது பாருங்க, 2019 Group 4 கொஸ்டின் பாருங்க. தென்னாப்பிரிக்கா வரலாற்றின் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டான். சோ அதுல வந்து எந்த புக்ல சொன்னார்னு 2016 குரூப் 4ல கேட்டான். இதுல யாரு சொல்றாருன்னு கேட்டுச்சிருக்கான். கிட்டத்தட்ட அதே கேள்விதான் 2019 Group 4 எக்ஸாம்ல.
இந்த லைன்லயே 2016 குரூப் 4லயும் 2019 குரூப் 4லயும் கேட்டிருக்கான். அதே மேல இருக்கிற லைன்ல வந்து பாத்தீங்கன்னா 2014 குரூப் 4லயும் 2014 மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்லயும் 2018 குரூப் 2லயும் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி நம்ம சிலபஸ்ல ஒரு தலைப்பை எடுத்து புது புக்கு பழைய புக்கில் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு அனலைஸ் பண்ணி அதுக்கு ஒரு ஷார்ட் நோட்ஸ் எடுத்துட்டு இதுக்கு ரிலேட்டடா ப்ரீவியஸ் இயர் கடந்த 10 வருஷம் டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஷினை ஒவ்வொரு பேராகிராஃப் இடையில வச்சு படிச்சா மறக்கவே மறக்காது. அதே மாதிரி இந்த பேராகிராஃப் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு இம்பார்ட்டன்ட் கொடுத்து 1க்கு 2 முறை படிக்கும் போது ஈஸியா நீங்க வீட்டில இருந்தே தமிழ்ல 100க்கு 100 வாங்க முடியும். கரெக்டு தானுங்க? அந்த மாதிரி ஒரு தலைப்பை தான் நோட்ஸா எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த தலைப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா, இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். அடுத்ததா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு 2 லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளுடைய நோட்ஸு டெஸ்ட் எல்லாம் இதுல தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் எங்கிட்ட டெலிகிராம் ஆப்லாம் இல்லை, ஒன்லி வாட்ஸ்அப் தான் படிக்கிறதுக்கு யூஸ் பண்றேன் அப்படின்றவங்க தோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. நம்மளுடைய குரூப் 4 சிலபஸ் எடுத்துட்டீங்கன்னா இப்போ புதுசாக 2024க்கு விட்டாங்க. அதுல 51 தலைப்பு 3 பகுதியா பிரிச்சு வச்சிருப்பாங்க. கண்டிப்பா எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதுல பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருப்பான். மொத்தம் 21 தலைப்பு இருக்கும். கரெக்டுங்களா? அதுல 17வது டாபிக் பாருங்களேன், தமிழ் மகளிர் சிறப்பு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுல தில்லையடி வெள்ளியம்மை அப்படின்னு இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா புது சிலபஸ்ல இருக்கு, இப்ப 2024 குரூப் 4ல விட்டதுல. சரிங்களா? ஆனா புது புக்ல 6th இருந்து 12th வரைக்கும் தில்லையடி வெள்ளியம்மை அப்படின்ற பேரே இல்ல சாமி. அட கடவுளே, இப்போ இது கேட்க மாட்டாங்களாப்பா அப்படின்னு பார்த்தா முதல்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்போம். அப்படியே கொஞ்சம் வாங்க. 2022 குரூப் 4ல தில்லையடி வெள்ளியம்மை பத்தி கேட்கல. ஏன்னா பழைய புக்குன்றது 2019 தான். ஏன்னா 19லயே புது புக்கு விட்டுட்டாங்க, பழைய புக்கு தூக்கி போட்டு. கரெக்டா? ரைட். 19க்கு அப்புறம் 22ல நடந்த கொஸ்டின் பேப்பர்ல வந்து தில்லையடி வெள்ளியம்மை பற்றி கேட்கல. 19 குரூப் 4ல ஒரு கேள்வி கேட்டிருக்கோம், அது கூட நம்ம ப்ரூஃப் பார்த்தோம். 18 குரூப் 4ல கேட்கல, 16 குரூப் 4ல 1, 14 குரூப் 4ல 1, 13 குரூப் 4ல 2 கேட்டுட்டான். அப்ப கடந்த 10 வருஷத்துல 6 குரூப் 4 எக்ஸாம் நடந்திருக்கு. அதுல 4 குரூப் 4 எக்ஸாம்ல தில்லையடி வள்ளியம்மை பற்றி கேட்டிருக்காங்க. சூப்பருங்க. பட் எனக்கு என்னன்னா புது சிலபஸ்ல இருக்கு, புது புக்ல இல்லையே, அதனால 2022 கேட்கல, மேபி இந்த டாபிக் கேட்க மாட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தப்புங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா 2023 குரூப் 3A எக்ஸாம்னு ஒன்று நடந்துச்சு. கிட்டத்தட்ட இது அப்படியே குரூப் 4 தான். குரூப் 4 சிலபஸ் குரூப் 4 மாதிரி ஒரே எக்ஸாமு, கட் ஆஃப்ல இருந்தால் வேலைக்கு போயிடலாம். அந்த எக்ஸாம்ல இதை பாருங்க, நான் அந்த ப்ரூஃப் எடுத்து வந்து காமிக்கிறேன், நீங்க நம்மளாம் அந்த கொஸ்டின் பார்த்துங்க. 2023 குரூப் 3A எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். என்னன்னா தில்லையடி வெள்ளியம்மை மாளிகை என்று பெயர் சூட்டி வெள்ளியம்மைக்கு பெருமைப்படுத்திய கூட்டுறவு சங்கம் எது அப்படின்னு கேட்டிருக்கான். இது எங்க இருக்குன்னா 9ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல தில்லையடி வெள்ளியம்மைன்ற சாப்டர்ல என்ன இருக்குன்னா அரசு செய்த சிறப்புகள் அப்படின்ற கடைசி பேராகிராஃப்ல இந்த லைன் பாருங்க. கோஆபரேட்டிவ்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் தான் சென்னையில 600வது கிளைக்கு வந்து தில்லையடி வெள்ளியம்மை அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க. அப்ப இதுக்கு ஆன்சர் வந்து தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம். அப்போ 2019லயே புக்கு மாறிடுச்சு. 19னா 20, 21, 23ல நடந்த குரூப் 3A எக்ஸாம்ல இந்த தலைப்பு பழைய புக்ல மட்டும்தான் இருக்கு, கேட்டிருக்காங்க. இப்போ தெளிவா உங்களுக்கு புரியுதா? அப்போ மேபி 2024 குரூப் 4 எக்ஸாம்ல இந்த தலைப்புல ஒரு கேள்வி கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஆமா இல்ல? ஆமா. அப்ப படிக்கணும், படிக்கணும் தானே? எஸ். எத்தனை பக்கம் சார் இருக்குன்னா வெறும் 6 பக்கம் தாங்க. கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஸ்டினும் கூட அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். உக்காந்து படிச்சீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. 1 hour போதும். நீங்க நோட்ஸே எடுத்து வச்சுட்டு பின் பண்ணி வச்சிருங்க. எக்ஸாம் போது ஒரு முறை பார்த்துக்கலாம், அவ்வளவுதான் இதுக்கு வேலையே. இது பாருங்க, அழகா இருக்கிறத இதுல வந்து ஒவ்வொரு பாயிண்டா எடுத்து கொடுத்துருப்போம். 9th old book இருக்கா, அதுல வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோரும் பிறப்புன்னு ஒரு டாபிக் இருக்கும். அந்த பேராகிராஃப் எடுத்துக்கிட்டா அதுக்கு ரிலேட்டடா கடந்த 10 வருஷத்துல எப்படி கேட்டிருக்கான்னு பாருங்களேன். ஒரு 3 கொஸ்டின் கேட்டிருக்கான். இந்த பிறப்பும் அதுக்கப்புறம் வந்து அதாவது பெற்றோரும் பிறப்பும் அப்படின்ற டாபிக்ல என்ன கேள்வி கேட்டிருக்கான்னு ஒரு முறை பாருங்களேன். தில்லையடி வெள்ளியம்மை டேஷ் நாட்டில் பிறந்தார். இது 2013 குரூப் 4ல கேட்டிருக்கான். எந்த நாட்டுல பிறந்தாருன்றதை பாருங்க, ஹைலைட் பண்ணி வச்சிருக்கேன். இங்க பாருங்க, வெள்ளியம்மை வந்து தென்னாப்பிரிக்காவில் பிறந்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதே பேராகிராஃப்ல இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்கான், அது என்னன்னு பார்ப்போம். இதை பாருங்க, 2019 TNPSCல கேள்வி கேட்டிருக்கான். தில்லையடி வெள்ளியம்மை இதில் தில்லையடி என்பது அப்படின்னு கேட்டிருக்கான். என்னன்னா வெள்ளியம்மையின் தாயார் பிறந்த ஊர் அப்படின்னு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. உண்மையா அப்படின்னு பார்த்தா அது பாருங்க, வெள்ளியம்மை தென்னாப்பிரிக்காவில் பிறந்தார். எனினும் இவருடைய தாயார் பிறந்த ஊரான தில்லையடி பெயரோடு தில்லையடி வெள்ளியம்மைன்னு கூப்பிடுறாங்க. அடடா, பாத்தீங்களா, ஒரே பேராகிராஃப்ல 19லயும் 13லயும் கேட்டிருக்காங்க. அடுத்தது முனுசாமி மங்கம்மாக்கு பிறந்தவங்க யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தா முதல் லைன்லேயே அதை பாருங்க, அவங்க பெற்றோரோட பேரு கொடுத்து வச்சிருக்காங்க. அப்ப இந்த பேராகிராஃப்ல 3 கேள்விகள் கேட்டிருக்கான். எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு உங்களுக்கே தெளிவா தெரியும். அப்ப படிக்கும் போதே நீங்க என்ன பண்ணீங்க, ஒரு பேராகிராஃப் படிச்சு முடிச்சோம்னே கடந்த 10 வருஷத்துல டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷினை பார்க்கும்போது எந்த ஏரியாவில் கேட்குறான், எப்படி கேட்குறான் அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். சார் இதில் நீங்கள் கொஷின் ஆன்சர் தான் கொடுத்துருக்கீங்க, ஆப்ஷனோட கொடுக்கலையேன்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருக்கேன். தில்லையடி வள்ளியம்மை பற்றி கடந்த 10 வருஷத்தில் கேட்ட கொஷின், அதில் போயிட்டு ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க, தெளிவாக புரியும். இதை படிச்சுட்டே அந்த டெஸ்ட் எழுதி பாருங்க. சரிங்களா? புரியுதுங்களா? பாருங்க, எல்லாம் அழகாக எழுதியாச்சு. சூப்பர் சார். இந்த PDF எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இப்போ டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும் இல்லையா, இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றுமே இருக்காது. 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் ஏர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நோட்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்தது இன்னும் ஒரு டாபிக் இதே மாதிரி இம்பார்ட்டன்ட் பழைய புக்கில் தான் இருக்குது. அந்த நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.